தென்காசிக்கு பக்கத்தில் நன்னகரம்னு ஒரு சின்ன ஊர் இருக்குது. இது மிக பழமையான ஊர். அந்த ஊரினுடைய பேர்லேருந்தே நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கலாம், அந்த பழமையை தெரிஞ்சுக்கலாம். தென்காசிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஊர். இந்த ஊரில் வந்து குடும்பர்கள் தான் அதிகமாக பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க பழங்காலத்திலிருந்தே. இந்த ஊரில் வந்து இருக்கிற ஒரு கிணத்துல ஒரு பழங்கால கல்வெட்டு இருக்கிறதாக நம்ம தென்பொதிகை குடும்பன், தம்பி தென்பொதிகை குடும்பன் வந்து நமக்கு வந்து தகவல் சொல்லியிருந்தார். அந்த நன்னகரம் ஊர் குடும்பு சூரிய நாராயணன், சிவா ராஜேஷ், அப்புறம் வந்து பிரபாகரன், விக்னேஷ் இவங்கெல்லாம் வந்து இந்த கல்வெட்டை படிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப உதவி பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் இளஞ்சியில இருந்து நம்முடைய பாவலர் புலவர் கோபால்குமார் வந்திருந்தார். வந்து இந்த கல்வெட்டை படிக்கிறதுக்கு அவரும் ரொம்ப உதவி பண்ணார். இந்த கல்வெட்டு வந்து கிணத்தினுடைய தென்பகுதி கட்டடத்தில் தென்பகுதி இதில் வந்து இதை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த கல்வெட்டை வடக்கு நோக்கி இந்த கல்வெட்டு திரும்பி இருக்குது. சமீபத்திய கல்வெட்டு தான் அது. ஏறக்குறைய 106 வருடங்களுக்கு முன்பு இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்னகரம் ஊர் மக்கள் கூடி இந்த ஒரு கிணறு வெட்டின செய்தியை தான் அந்த கல்வெட்டில் பொறிச்சிருக்கிறாங்க. கல்வெட்டு மொத்தம் 10 வரிகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு வந்து கொல்லம் ஆண்டு 1081வது வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி பொறிக்கப்பட்டிருக்கிறதாக இந்த கல்வெட்டு நமக்கு சொல்லுது. அந்த நன்னகரம் குடும்பை சேர்ந்த மாடக்குடும்பன் அப்படிங்கிறவர் அவருடைய முயற்சியில் தான் இந்த கிணறை வெட்டியிருக்கிறாங்க. அவருடைய முயற்சியில் சத்தக்காரன் ஆனைமுத்து, நல்லமுத்து குடும்பன் இவர்களும் அந்த ஊரும் கூடி, ஊர் கூடிங்கிற வார்த்தையை வந்து அந்த கல்வெட்டில் பதிவு பண்ணுறாங்க. ஊரும் கூடி ஊர்கிணறு வந்து வெட்டியிருக்காங்க. ஊர்கிணறை வெட்டி கட்டடம் கட்டி சுற்றி மதில் மாதிரி சுற்றி அந்த மதில் கட்டடம் அமைத்து கொடுத்த செய்தி தான் இந்த கல்வெட்டு வந்து சொல்லுது. இவ்வளோதான் செய்தி. இதில் என்ன நம்ம பெரிய செய்தி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஊர்க்காரங்க, ஒரு ஊர் குடும்பர்கள் சேர்ந்து ஒரு கிணறு வெட்டியிருக்காங்க, ஒரு பொது கிணறு வெட்டியிருக்காங்க. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இதில் அந்த ஊர் நன்னகரம் குடும்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வருது, ஒரு சொல் வருது. அது மிக முக்கியமான சொல். அது அந்த குடும்பங்கிறது மிக முக்கியமான சொல். அது அந்த 20ஆம் நூற்றாண்டில் பதிஞ்சிருக்கிறது வந்து அது மிக சிறப்பான விஷயம். அது நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த கல்வெட்டு வந்து கொல்லம் ஆண்டு 1081ல் வந்து வெட்டியிருக்காங்கன்னு சொல்லி இதற்கான ஆங்கில ஆண்டை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம். அது வந்து 1906வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதி தான் இந்த கல்வெட்டை வந்து வெட்டியிருக்கிறாங்க. இந்த கல்வெட்டை வெட்டின போது இந்த ஊர் கூடி இந்த கல்வெட்டை வெட்டி, அதாவது இந்த கிணத்தை வெட்டி நம்ம அந்த கல்வெட்டை பொறிச்சிருக்காங்கன்னு சொன்னோம். அப்படி இந்த ஊர் கூடி இந்த கிணறை வெட்டுற போது அந்த நன்னகரம் குடும்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து முக்கியமாக பதிவாகுது. இந்த குடும்பங்கிற வார்த்தை வந்து இந்த 20வது நூற்றாண்டில் பதிவானது வந்து ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா அந்த குடும்பங்கிற வார்த்தை சங்க காலத்திலிருந்தே நமக்கு வந்து கிடைக்குது. திருப்பரங்குன்றம் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈழக்குடும்பியர் அப்படிங்கிற வார்த்தை வந்து பதிவாயிருக்கு. அது வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 1ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட கல்வெட்டு. அது எனக்கு 2300 வருடங்களுக்கு முன்பே இந்த குடும்பங்கிற சொல், அந்த சொல் வந்து ஏற்கனவே கல்வெட்டில் பதிவாயிருக்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். அதற்கு பின்னாடி அந்த திருப்பரங்குன்றம் கல்வெட்டு, அது வந்து தமிழி வரி வடிவத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. அதற்கு பின்னாடி ஏறக்குறைய கிபி 4 அல்லது 5ஆம் நூற்றாண்டில் பூலாங்குறிச்சி கல்வெட்டு, அல்லது பூலாங்குறிச்சி மலை வந்து அது ஒரு புகழ் வாய்ந்த கல்வெட்டு, எல்லாத்துக்கும் தெரியும். அது இந்த மலையினுடைய தென்பகுதியில் இருக்கிற ஒரு சரிவில், மலை சரிவில் இருக்கிற ஒரு கல்வெட்டில் வந்து இந்த குடும்பங்கிற வார்த்தை வந்து பதிவாயிருக்கு. குடும்பு, குடும்பியர், முக்கியமாக குடும்பாடல் அப்படிங்கிற சொல்லும் அதில் வந்து பதிவாயிருக்கு. அதற்கு பின்னாடி கிபி 10ஆம் நூற்றாண்டில் 10ஆம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் உத்தரமேரூர் கல்வெட்டு, அந்த குடவோலை முறை, சோழர்களுடைய தேர்தல் முறை, குடவோலை முறையை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். அது வந்து ஒரு புகழ் வாய்ந்த கல்வெட்டு, உலக புகழ் வாய்ந்த கல்வெட்டு. அதில் இந்த குடும்பு அப்படிங்கிற வார்த்தை பதிவாயிருக்கு. குடும்பு, குடும்பாடல், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இடைவிடாமல் தொடர்ச்சியாக நிறைய இடங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த உத்தரமேரூர் கல்வெட்டில் வந்து 30 குடும்பு அப்படிங்கிற வார்த்தை, குடும்பியர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பதிவாயிருக்கு. அந்த குடும்பங்கிறது எதை குறிக்கிறதுனா, தற்சமயத்துக்கு இந்த குடும்பங்கிற வார்த்தை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில், Tamil Nadu state department of archaeology, Tamil Nadu தொல்லியல் துறையில் வந்து இந்த குடும்பங்கிறத அவங்க டெசிஃபர் பண்ணும்போது, அவங்க விளக்கம் கொடுத்த போது அதை வந்து ஒரு வார்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பராந்தக சோழன் காலத்தில் வெட்டின அந்த உத்தரமேரூர் கல்வெட்டில் குறிப்பிடப்பட அந்த குடும்பு அப்படிங்கிறது வந்து வார்டு, ஒரு தொகுதி அல்லது ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பனுடைய சொந்தக்காரர்கள்னு பார்த்தோம்னா, அந்த குடும்பங்களுடைய அந்த குடும்பு அப்படிங்கிறத வந்து தனக்காக ஆக்கி வச்ச தமிழ் மக்கள் வந்து குடும்பர்கள் தான். அந்த குடும்பர்கள் தான் ஏற்கனவே சங்க காலத்திலிருந்தே. அப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு ஜாதி சொல் அல்லது ஒரு ஜாதி ஆணவ சொல், ஜாதி உயர்வு சொல் அப்படின்னு பார்க்க வேணாம். இது ஒரு பிரிவு சொல், ஒரு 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 அடையாளப்படுத்துகிற சொல், ஒரு தமிழ் இனத்தினுடைய ஒரு பகுதி மக்களை அடையாளப்படுத்துகிற சொல். இப்படி மருத நிலத்து மக்கள் அப்படின்னு சொல்கிறோமோ அல்லது நெய்தல் நிலத்து மக்கள் அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி நம்ம பார்க்கணும். இதை வந்து ஒரு ஜாதி சொல் மாதிரி நம்ம வந்து ஒரு கடுமையான ஜாதி சொல், ஜாதி உயர்வை குறிக்கிற ஒரு சொல், அந்த மாதிரி நம்ம பார்க்க வேணாம். நம்ம வந்து இது ஒரு குடும்பன் அப்படிங்கிறது, குடும்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சங்க காலத்திலிருந்து தமிழ் மக்களினுடைய வரலாற்றிலிருந்தே இந்த சொல் வந்து நமக்கு வந்து இடைவிடாமல் கிடச்சிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதை ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து தனக்கு சொந்தமாக்கியிருக்கு. ஒரு இந்த குடும்பர்கள் அந்த குடும்ப அமைப்பில் ஏற்படுத்தி வச்சு தானாக வந்தவங்க வந்து அந்த குடும்பர்கள் அமைப்பை வந்து தனக்கு சொந்தமாக்கியிருக்காங்க. அது வந்து இந்த கல்வெட்டினுடைய வரலாற்றிலிருந்து அது நமக்கு வந்து நல்லாவே தெரிய வருது. இந்த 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 மூன்று கல்வெட்டை சொல்லணும்னா, இப்போ அந்த மூன்று கல்வெட்டு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள் இருக்கிற கல்வெட்டு இந்த குடும்பர்களை பற்றி சொல்லுது. இன்னும் நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. பக்கத்தில் பழனி பக்கத்தில் கீரனூர் ஒரு இடத்துல எல்லாம் தென்குடுமரில் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பதிவாயிருக்கு அப்படிங்கிற சொல் வந்து கல்வெட்டில் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி நிறையா நம்ம குடும்பர்கள் அப்படிங்கிற சொல்லை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த குடும்பு, குடும்பாடல் அப்படிங்கிற சொல் வந்து சங்க காலத்திலிருந்து நான் சொன்ன கிமு 3ஆம் நூற்றாண்டு, கிபி 5ஆம் நூற்றாண்டு, கிபி 10ஆம் நூற்றாண்டில் இருந்து நிறைய இடங்களை பதிவாகி போன நூற்றாண்டு வரைக்கும், சென்ற நூற்றாண்டு வரைக்கும் இந்த சொல் வந்து பதிவாயிருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 சிறப்பான செய்தி தான் அது.
20ஆம் நூற்றாண்டுல 1906லேயும் இந்த குடும்பு அப்படிங்கிற அமைப்பு இருந்திருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த இளைய தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பு அப்படிங்கிற அமைப்பு என்னங்கிறதே தெரியாமல் போச்சு. அந்த மாதிரி ஒரு குடும்பங்கிறனா ஒரு அமைப்பு என்ன, குடும்பம்னா என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் போச்சு. அது குடும்பம் அப்படின்னா இது ஒரு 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 ஜாதி, ஒரு குடும்பர்கள், ஒரு ஜாதி, அந்த மாதிரி பார்வையே போயிருக்கு. ஆனால் அது உண்மையில் அப்படி அல்ல. அது குடும்பங்கிறது ஒரு அதற்கு மிகப்பெரிய ஒரு பாரிய அர்த்தம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு உள்ளார்ந்த அர்த்தம் இருக்குது, ஒரு சிறப்பான அர்த்தம் இருக்குது. அந்த குடும்பங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஆட்சி முறை, ஆட்சி, இதையெல்லாம் சொல்லலாம். நம்ம ஒரு ஊராட்சி முறை அப்படிங்கிறது அந்த குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு. அந்த குடும்ப அமைப்பு இந்த ஊராட்சி முறையிலேருந்து அரசுகள் தோன்றிட்டு இருக்குது. அரசுகள் தோன்றினது, உலகத்தினுடைய அரசுகள் தோன்றினது வந்து இந்த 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 ஊராட்சி முறைகள் இருந்தால் தோன்றியிருக்குது. இது மிகச்சிறப்பான ஆட்சி முறை. இதை வந்து இந்த குடும்பாடல், இந்த குடும்பர்களுடைய ஆட்சி முறை, இதை பற்றி நான் பின்னாடி ஒரு விரிவான ஒரு பதிவில்.